சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய சகோதரர் சத்யநாராயண ராவ் கெய்க்வாட் அவர்கள் இப்போ உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ரஜினிகாந்த் அவர்கள் உடனடியாக இப்போ பெங்களூர் வந்து கிளம்பியிருக்காங்க. அந்த காணொலி தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க. ரஜினிகாந்த் அவர்களுடைய சகோதரர் சத்யநாராயண ராவ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஒரு அண்ணன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தந்தை மாதிரி அப்படிங்கிறத இவரே வந்து சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்களே. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் அவருக்கு எவ்வளவோ சப்போர்ட் வந்து பண்ணாலுமே கூட அவர் நான் என்னுடைய உழைப்பில் நான் வந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லி தனியாக ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட எந்த உதவியுமே எப்போதுமே வந்து கேட்கறதுக்கு வந்து அவர் விரும்பவே மாட்டார். தன்னுடைய சொந்த காலில் உழைச்சி அதில் வர்ற பணத்தை வச்சு தான் அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்துகிறாரு அப்படிங்கிறத ரஜினிகாந்த் அவர்களே வந்து சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு சொந்த காலில் நம்ம வந்து நிற்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு நபர். அதுமாரி இப்போ வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி எல்லா இடங்கள்லையும் ரொம்பவும் தன்னுடைய தம்பியை பற்றி அவர் ரொம்ப பெருமையோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி சூப்பர் ஸ்டாரும் இப்போவும் அதே மரியாதையோட சத்யநாராயண கெய்க்வாட் அவர்கள் மேலே வந்து ஒரு தம்பியாக வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அன்பையும் மரியாதையும் வந்து வெளிப்படுத்திய வண்ணமே வந்து இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நிலையில் இப்போது திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு எண்பத்தி நான்கு வயசு சத்யநாராயணன் அவர்களுக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து உடனடியாக அந்த செய்தியை கேள்விப்பட்டு தன்னுடைய அண்ணனை பார்க்கறதுக்கு பெங்களூர் வந்து கிளம்பியிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்போ ஊடகங்கள் மத்தியில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. சீக்கிரமே சத்யநாராயணன் அவர்கள் வந்து பூரண உடல்நலம் பெற்று திரும்புவதற்கு நம்ம வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திப்போம். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை பதிவு செய்யுங்க.